மதுரையில் வீட்டிற்குள் நுழைய முயன்ற நல்ல பாம்பை வளர்ப்பு நாய்கள் வாசலிலேயே தடுத்து நிறுத்தியது தொடர்பான நிகழ்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது. திருமங்கலம் சண்முகம் நகரைச் சேர்ந்த மோகனசுந்தரம் என்பவரின் வீட்டிற்குள் 6 அடி நீளமுள்ள நல்ல பாம்பு நுழைய முயன்றது. அப்போது வீட்டிற்குள் இருந்த வளர்ப்பு நாய்கள் பாம்பை உள்ளே நுழைய விடாமல் தொடர்ச்சியாக குரைத்தன. இதனால் பாம்பு படம் எடுத்தபடியே வீட்டு வாசலில் நின்றிருந்தது. இதையடுத்து வீட்டில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த தீயணைப்புத்துறையினர் பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர்.
அது இப்போ விட்டு அதை கடிச்சு எறிஞ்சிருமா உன் நாய்?
இல்லை, நல்ல பாம்பு கன்ஃபார்மாக நாய்க்கு தான் அட்டாக் அதிகமாக இருக்கும்.
அது கடிக்கும், ஆனா பட் இதுவும் அட்டாக் ஆகுங்க.
அது பாஞ்சு அது.
எப்படி நான் இது திறந்து உள்ள போச்சுன்னு தெரியலையே, திறந்து வச்சிருந்தாங்க.
உத்தரப்பிரதேசத்தில் தெருநாய் குட்டிகள் மீது பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொன்ற 2 பெண்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த 4 நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் 2 பெண்கள் 5 நாய்க்குட்டிகளை பெட்ரோல் ஊற்றி உயிருடன் எரித்துள்ளனர். இரவு தூக்கத்திற்கு இடையூறாக இருந்ததால் அவர்கள் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதற்காக அவர்களுக்கு அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.